இதன் உள்ளே என் பர்ஸ் இருக்கிறது. என் பர்சுக்குள் நான் மிக நீண்ட காலமாக செலவழிக்காத ஒரு ஐந்து ரூபாய் பச்சை தாள் இருக்கிறது, வைத்திருக்கிறேன். அது நான் செலவழிக்காத ஐந்து ரூபாய் இல்லை. நான் செலவழிக்க முடியாமல் சிரமப்பட்ட என் பால்யத்தின் வறுமையின் அடையாளத்தை எனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும் ஐந்து ரூபாய் அது. பசி என்றால் என்னவென்று முதலில் உங்களுக்கு தெரிய வேண்டும். கூட்டம் முடிந்த பிறகு சாப்பாடு தயாராக இருக்கிறவருக்கு பசி என்றால் அது பசி இல்லை. கூட்டம் முடிந்த பிறகு வீட்டிற்கு போனால், விடுதிக்கு போனால், ஹோட்டலுக்கு போனால், எங்காவது போனால் சாப்பிட உத்தரவாதமாக உணவு கிடைக்கும் என்ற நிலையில் இருக்கிறவனுக்கு வருகிற பசிக்கு பெயர் பசி இல்லை. அதை பசி என்று சொல்வது கோழைத்தனமானது. அதை பசி என்று சொல்வது அநீதியானது. அது அடுத்த வேளை உணவு தயாராக இருப்பதற்காக உன் உடம்பு தயாராகிவிட்டது என்று அடிவயிறு சொல்லுகிற சமிக்கை, அது பசி அல்ல. எது தெரியுமா பசி? அடுத்த வேளை உணவுக்கு உத்தரவாதம் இல்லாத போது அடிவயிற்றில் எழுகிறது பாருங்கள் ஒரு தீ, அது பசி. அதை மறைக்க முடியாதா? வயிறு மறைக்கும். ஆனால் மறைக்க முடியாமல் மயங்கி விழும், வேலை பார்க்கிற இடத்தில் மயங்கி விழும் தாயின் பசியை பற்றி பேசுகிற புத்தகத்தை விட வேறு எந்த உண்மை இந்த உலகத்தில் இருந்து விட முடியும்? அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே என்பார் பட்டினத்து சுவாமிகள். பிறந்த கணத்தில் பிடிக்கிற நெருப்பு அது. பிறந்த கணத்தில், தாயின் வயிற்றிலிருந்து வெளியேறிய கணத்தில், தொப்புள் கொடி துண்டிக்கப்பட்ட கணத்திலே இருந்து மனிதனுக்கு பசி துவங்கி விடுகிறது. ஏன் வள்ளல் பெருமான் பசித்தவர்களுக்கு உணவு தர வேண்டும் என்று விரும்பினார்? இன்றைக்கு ஒரு இருநூறாவது ஆண்டை கொண்டாடுகிறோம். வள்ளலாரும் சனாதனி என்று சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வள்ளலாரையும் தெரியாது, சனாதனமும் தெரியாது. அவர்களுக்கு வெறும் அதிகாரம் தெரியும். அதிகாரம் மட்டும் தெரிந்தவர்களுக்கு வள்ளலார் எப்படி தெரியும்? கோவிலில் விளக்கு எரியாவிட்டாலும் பரவாயில்லை, கோவிலுக்கு வருகிறவன் அடிவேறு எரியக்கூடாது என்பதற்காக அன்னமிட்ட கைகளுக்கு சொந்தக்காரர் வள்ளக்க வள்ளலார். அவரை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஒரு வேளையாவது பசித்திருந்த மனிதனாக நீங்கள் இருந்திருக்க வேண்டும். அல்லது பிறர் பசியை அறிகிற உணர்வுடையவராக இருக்க வேண்டும். அதுவும் ஒரு தாய் ஈன்றாள் பசி காண்பானாயினும் என்கிறான் வள்ளுவன். எனக்கு பிடிக்காத குறள் அது ஒரு குறள். திருவள்ளுவரோடு நான் பல இடங்களில் முரண்படுவது வழக்கம். என்னை ஒரு தமிழாசிரியர் கேட்டார், திருவள்ளுவரோட முரண்பாடா, நீ அவ்வளவு பெரிய ஆளா? நான் சொன்னேன், திருவள்ளுவரோடு முரண்படும் உரிமையை எனக்கு திருவள்ளுவர் கொடுத்தாருன்னு சொன்னேன். அவர் சொன்னார், இது உன் திமிர் அப்படின்னார். திமிர் இல்லையா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது திருவள்ளுவருக்கு பொருந்துமா பொருந்தாதா? பொருந்துமா பொருந்தாதா? பொருந்தும். திருவள்ளுவரே சொல்லியிருக்கார் என்பதற்காக தலையாட்டி விட்டு போக முடியுமா? இன்றாள் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் செயல். அந்த சான்றோர் யார்?
அவர்கள் பழிக்கும் செயல் அது. அவர்கள் பழி பழிக்க வேண்டிய செயல் தாயின் பசி அல்லவா? அவர்கள் பழிக்க வேண்டிய செயல் தாயின் பசி என்றால் தாயின் பசியை பொறுத்தாலும் பரவாயில்லை, சான்றோர் பழிக்கும் செயலை செய்யாது என்று வள்ளுவன் சொன்னால் வள்ளுவனுக்கு நல்ல சாப்பாடு கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். அப்படியும் சொல்லிவிட முடியல. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்னாததே என்று எழுதிய வள்ளுவனும் பசித்திருக்க வேண்டும் என்று இந்த குறளை படித்தால் தெரிகிறது.